விபத்துக்குள்ளான பகுதி ஒரு அரசாங்க மருத்துவமனை இருக்கும். இதோட கால் அப்படின்னு நசுங்கி கிடக்கும், அப்படியே திணறி கிடப்பான். அதை போய் பார்க்கணும். யாருன்னு கேட்டால் எங்கள் சொந்தக்காரன்னு சொல்லணும். கை கால் நசுங்கி இது இடுப்புக்கு கீழே அப்படியே நசுங்கி கிடக்கும், பிரட்ட முடியாது. அதை பார், அங்கே நோயாளியை பார். எதுக்கு என்ன, நான் ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும் என்றால் எனக்கு இது படிப்பனையாக இருக்கும். கை கால் ஊனமுள்ளவனை பார்க்கிறேன். நான் தெருவில் செல்லும் போது ஊனமுள்ளவன், கிழவத்தை தடுமாறி ஒரு கிழவன், அது கிழவன் நடந்து வரும்போது தள்ளாடி கீழே விடுகிறான். அடுத்து ஒன்று ஒருவன், வயசு 25-30 தான் இருக்கும், ஆள் அப்படியே ஒடுங்கி கிடக்கிறான். நாளுக்கு நாள் ஒடுங்கி இருக்கிறான். என்னடா பழக்கம்னா, போதைக்கு அடிமையாக விட்டான் பாவி. போதைப் பொருளுக்கு அடிமையாகி அப்படியே நலிகின்றான். ஏன் இந்த தண்டனை? நான் அவன் ரகசியம் செய்த பாவி. அவன் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உடம்பால எலும்பு கூடு மாதிரி இருப்பான், அப்படியே தடுமாறுவான். அவன் ஏனென்றால் அவன் மனைவியை மறைமுகமாக கொடுமை செய்த பாவி, மறைமுகமாக பிறரை வஞ்சித்த பாவி. அவனுக்கு போதை பழக்கத்தை, போதைப் பொருள் சேர்த்த போதை பழக்கத்தை கொடுத்து, போதைப் பொருள் உண்ணுகின்ற பழக்கத்தை கொடுத்து அவனை நரகத்தை தள்ளியிருப்பார். ஆக போதைப் பொருள் அனுமானவன் இப்படி எல்லாம் அவன் செய்த பாவம் அது. அவனை பார்த்து நம்ம தெளிவாட அவனுக்கிட்ட சொல்லக்கூடாது, ஐயா அப்படிதான் செய்த பாவம்னு சொன்னால் அடிப்பான் நம்மளை. அவனுக்கு அறிவுரை தேவையில்லை. அவனை பயணத்தில் இருக்கிறான். நான் தான் பயணத்தில் இருக்கிறேன் ஐயா, பயணத்தில் இருக்கிறேன், நான் கடைசி நிலையில் இருக்கேன், எனக்கு அறிவுரை தேவையில்லைறான். ஆக அவனை பார்க்க வேண்டும். போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாது, மதுவுக்கு அடிமையாகக்கூடாது, புலால் கொண்டு பழக்கத்தை விடுபட வேண்டும், இனிமையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இனி ஏனே கற்றுக்கொள்வது? நீ என்ன பெரிய மனுஷன், அவ்வளோ பெரிய மனுஷனா கற்றுக்கொள்றது? கேட்குற அடியை இனிமையாக பேச முடியவில்லை, பேச நினைக்கிறேன், நான் என்ன செய்தனோ பாவி, என்ன பாவம் செய்தனோ, இனிமையாக பேச முடியவில்லை. பிற மகிழ்முடி பேச நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. பேசுகிறேன், மகிழ்ம்படி பேசுகிறேன், நன்றாக பேசுகிறேன், ஆனால் உள்ளத்தில் தூய்மை இல்லை. உள்ளத்தில் தூய்மை இல்லாமல் உதட்டளவில் பேசுகின்ற இனிமை பேச்சு நான் நரகத்துக்கு செட்டு செல்லும். அது உள்ளத்தில் தூய்மை இல்லாதவன் பேசுகின்ற இனிமை பேச்சு நான் அவன் வெகு விரைவில் நரகத்துக்கு போவான். உள்ளத்தில் தூய்மை இல்லை, உள்ளத்தில் மாசு உள்ளது, உள்ளத்தில் அழுக்கு, உள்ளே கொனைக்கட்டு இருக்கு, உதட்டில் இனிமையாக பேசுவான். யாரை ஏமாட்டுகிறான் மக? யாரை நீ ஏமாட்டுகிறாய்? எவன் கேட்பான். நீ எல்லாரையும் ஏமாற்றலாம், உன் செயலை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நீ என்னென்ன பேசிகிட்டு இருக்கிற எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் தம்பி. யாரை வேணாலும் பார்க்க மாட்டான், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யார் நீ? யாருன்னா நான் தான் உன்னை படைத்த கடவுள். நான் உன்னுள்ளே இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் உன்னுள்ளே இருந்துக்கிட்டு இருக்கேன், உன்னை படைச்சிட்டு இருக்கேன். நீ எல்லாத்தையும் ஏமாற்ற, என்னை ஏமாற்ற முடியாது. நான் உள்ளும் புறமாக இருப்பவன் நான். நீ எல்லாம் யாரை வேணாலும் வஞ்சிக்கலாம், என்னை நீ வஞ்சிக்க முடியாது. நான் உள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அப்பா எனக்கு தெரியலப்பாண்டா. எப்பா இவன் ஒருத்தருக்கு ஒரு குரல் வருதப்பா, என்கிட்ட பேசுகிறான், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறானே, என்னை பார்க்குறான், நான் ரகசியமாக செய்த பாவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கானே, யாருக்கும் தெரியாது நினச்சிக்கிட்டே இருந்தேன், யாருக்கும் தெரியாது நினச்சிக்கிட்டே யாராவது கொடுமை செய்தேன். அவன் என் கூடவே இருந்துக்கிட்டு நீ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் தம்பி, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்கிறான். அவன் யாரை அகத்தீசன்னு கேட்டான். உங்கள் அப்பா தான்டா அவன், உடனே படித்தவன் என்ன படித்தவன், உனக்கே புரியாமல் பார்த்துக்கிட்டே இருக்கான் பாரு, அவனை நீ ஏமாற்ற முடியாது. அவன் யாரா இருக்கான்? மனசாட்சியாக இருக்கானா? மனசாட்சி எதிரா உனக்கிட்டே? மனசாட்சி ஏது உனக்கு? நீ ஏன் தூய மனசு உள்ளவனா மனசாட்சிக்கு? நீ எதை எது மாசுபட்ட இதயத்தில் அவன் எப்படி இருப்பான்னா மாசுபட்டவனாக இருப்பான். நான் அயோக்கியன், கடவுள் எப்படி இருக்கானா? நான் அயோக்கியனாகவே இருக்கான். நான் நல்லவன், கடவுள் எனக்கு நல்லவனாகவே இருக்கிறான். ஆகவே கடவுள் ஒருத்தனுக்கு நல்லவனாக இருக்கா, எனக்கு அயோக்கியனானா? நீ அயோக்கிய, உனக்கு நான் அயோக்கியனா இருக்கான். நல்லவன் ஆசானை கேட்க, அது எல்லாம் இப்படி ஆசானை கேட்க வேண்டும். ஆசானை இப்படி கேட்க வேண்டும். நான் உள்ளும் புறமும் தூய்மை உள்ளவனாக இருக்க நீ அருள் செய்ய வேண்டும். நான் தூய மனசுள்ளவனாக இருக்க வேண்டும். தூய மனம் எதுக்குன்னா அதுதான் ஜென்மத்தை கடை தேற்ற படிக்கட்டு ஆகும். தூய மனம்.